நம்முடைய தேவன் பரிசுத்தர். அவர் நமக்காக மனிதனாய் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்தார். நம்முடைய சாபங்களை சிலுவையிலே சுமந்தார். அவர் நமக்காக மரித்தார். மூன்று நாள் உயிர்த்தெழுந்த ஆவியானவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். நமக்கு ஒரு ஆத்துமாவை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஜீவனுக்கு அவர் பெலனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அவருக்குரியது. நாமெல்லாம் அவருக்குரியவர்கள். ஹல்லேலூயா. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மோடு வாசம் செய்கிற தேவன். அவர் நம்முடைய ஆவியிலே நிறைந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆத்மா வார்த்தையை கொண்டு தேற்றுகிறார். ஆவியை, பரிசுத்த ஆவியை கொண்டு நம்மை போஷி.